சிவபெருமான் வந்து இங்க ரொம்ப உக்கிரமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சிவபெருமானை வந்து பழிச்சிட்டு ஏளனமா பேசினவங்க, அதே நேரத்துல சிவபெருமானை வந்து நம்பாம நம்பிக்கை இல்லாம வந்து பேசினவங்க எல்லாமே இன்னைக்கு உயிரோட இல்லை. சிவபெருமானை பத்தி விசாரிக்கும் பொழுது நிறைய விஷயத்த நடந்தது சொன்னார் நம்ம கிட்ட. ஆலயத்துல இருக்கக்கூடிய எம்பெருமானான சிவபெருமான் சூரியவனேஸ்வரராக சுவாமி வந்து காட்சி கொடுக்கிறார். ரொம்ப உக்கிரமா இருக்கிறாரு. சூரியன் வந்து தர்ம தேவதை, சிவபெருமானுடைய ஆத்ம பலம். யாருக்கு ஒருவருக்கு வந்து ஆத்ம பலம் நிறைந்து தர்மத்தை கடைபிடிச்சு இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபடுறதுக்கு வராங்களோ அவங்கள தான் இந்த சிவபெருமானை அனுமதிக்கிறாரு. அப்படி இல்லாதவர்கள், அதாவது சிவபெருமானை வந்து நம்பிக்கை இல்லாம வந்து வழிபடுறது, ஏளனமாக பேசுறது, இவங்கெல்லாம் வந்து இந்த சிவபெருமானை வந்து பேசிட்டு வெளியே போய் ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்றதை வச்சு நிறைய நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு ஆலயமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. அடியார் பெருமக்கள், சிவன் அடியார்கள், சிவபக்தர்கள், அதாவது சிவ ஆலயத்தை எழுப்பக்கூடிய அரண்பணியாளர்கள் இந்த ஆலயத்தை கண்டெடுத்து இந்த ஆலயம் எழும்புவதற்கு உண்டான ஒரு வழியை தரும்படி ஐயா வந்து இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறாரு. அதாவது தாமரை, அதாவது வெண்தாமரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அம்பிகைக்கு உரியது. செந்தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் முழுக்க வந்து தாமரை மலர்கள் இருக்கு. இந்த தாமரைக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரிய பகவான். இவர் தான் அந்த தாமரைக்கு அதிபதி. ரொம்ப உக்கிரமான ஒரு தெய்வமாக சுவாமி இங்கே காட்சி கொடுக்கிறாரு. இந்த சிவபெருமானை வந்து குளிர்விக்கும்படியாக அம்பிகை வந்து பார்வதி தேவியாக இங்கே நம்மளுக்கு சிவபார்வதியாக காட்சி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிவாலயம் ஒரு சீட்டு கொட்டைகளை வச்சு இங்கே பராமரிச்சுக்கிட்டு பிரதோஷ நாட்கள்லையும் நன்னாட்கள்லையும் ஐயா வந்து பூஜை செய்து வழிபட்டுட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் வந்து சிவபெருமானை வந்து வழிபட்டு போறாங்க. அப்படி ஒரு ஆலயமாக இந்த ஊர் முழுக்க தாமரை குளம் என்ற திருநாமத்திலேயே அந்த தாமரைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுவாமியின் அம்சமான சூரியனாரே இங்கே வந்து எழுந்தூர்ல கிழக்கு முகமாக காட்சி கொடுத்திருக்காரு.
நான் சந்திரமோகன் பேசுகிறேன். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் மண்டபம் யூனியனில் தாமரைக்குளம் ஊராட்சியில் தாமரைக்குளத்தில் இருக்குது. இங்கே வந்து சிவாலயம், அம்பாள், விநாயகர், முருகன், பெருமாள் எல்லா சன்னதியுமே ஒரு சின்ன ஒரு கட்டடத்துக்குள்ளே தான் வச்சுருக்கேன். இந்த கோயில் உருவான கதை வந்து, இந்த கோயில் இருக்கிற வீட்டுக்காரர் தான் அந்த கோயிலை உருவாக்கியிருக்காரு. அவர் வந்து வக்கீலாக இருந்தவர். அவர் ஒரு பிரச்சனையில் கோயிலையே விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு பின்னாடி நான் அதை எடுத்து பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணி இது வரைக்கும் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த கோயில் வந்து அந்த ஊர்க்காரங்க சப்போர்ட் இந்த குடும்பத்துக்கு இல்லாதனால இந்த கோவிலையும் வந்து பூஜை பண்ணுறதுக்கோ ஒரு இது பண்ணுறதுக்கோ மக்கள் கூட்டம் அவ்வளோவா இல்லை. கொஞ்சம் பேர் வர்றாங்க. அதை வச்சு நான் வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அந்த கோயிலை டெவலப் பண்ணுறதுக்கோ இல்லை அது டெவலப் ஆகிறதுக்கோ ஒரு வழி பிறக்காமல் இருக்குது. இதை வந்து ஒரு அடியார்கள் வந்து இங்கே பாராயணம் பண்ணி சித்தர்கள் வந்து அவங்க அந்த சுலோகங்களை சொல்ல சொல்ல இவருடைய மகத்துவம் பிரசித்தி ஆகும். அதை வச்சு மக்கள் எல்லாரும் வரணும். இப்போதைக்கு கொஞ்சம் பேர் வர்றாங்க, இருந்தாலும் எல்லா மக்களும் வந்தால் தான் இது ஒரு நல்ல டெவலப் ஆகும். அதுக்கு சிவனடியார்கள்லாம் வந்து அவங்க எனக்கும் ஒரு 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 ஞானத்தை கொடுத்து தெய்வத்துக்கும் அது நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். எல்லா மக்களும் இந்த கோயிலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி இதனுடைய வளர்ச்சிக்கு எல்லாரும் உதவணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஆதி சிவத்தை வணங்கும் போது நமக்கு எல்லா வளங்களும் எல்லா நிம்மதியும் கிடைக்கும். எல்லா நம்ம முக்தி பெறதுக்கு சிவம்தான் நமக்கு வழி. அவரை எல்லாரும் சரணடையணும், எல்லா மக்களும் வந்து வணங்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஐயாவோட நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஐயாவோட தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்துக்கு வரலாம். ஐயா அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு உண்டான வழித்தடத்தை சொல்லிடுங்க.
வழித்தடம் வந்து ராமநாதபுரத்துல இருந்து டவுன் பஸ் வருது. அதாவது 12ஆம் நம்பரு, 27ஆம் நம்பரு, இதெல்லாம் தாமரை குளம்னு கேட்டால் வரும். அப்படி இல்லைன்னா உச்சிப்புளின்னு ஒரு கிராமத்தில் மொபைல் பஸ்ஸில் வந்து அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சும் வரலாம். டவுன் பஸ் வந்து ராம்நாட்லேருந்து தாமரை குளத்துக்கு பஸ் வருது, அதுலேயும் வரலாம். இல்லை உச்சிப்புளியில் இறங்கி ஆட்டோவிலையும் வரலாம். தாமரை குளம்ன்றது ஊர். அந்த ஊரில் தான் பக்கத்தில் ஒரு உள்ள அந்த ரோட்டை விட கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்கும். ஆனால் வெளியில் முன்னாடி போர்டு இருக்கும். அந்த போர்டை வச்சு அந்த கோயிலுக்கு வரலாம்.
அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலாக சிவபூஜை செய்து சுவாமியை வந்து வழிபட்டு வந்திருக்காரு ஐயா. ஐயா வந்து தர்மத்தின் அடிப்படையில் ஒரு நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. தர்மத்தை பின்பற்றக்கூடிய யாரா இருந்தாலும் சிவன் வந்து ஈர்க்கக்கூடிய அம்சமாக இங்கே சூரியனார் இருக்கிறாரு. அதனால எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய முக்கியமான சிவாலயம். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.